Praise the Lord. Happy Christmas. என்னடா இன்னும் கிறிஸ்மஸே வரலன்னு யோசிக்கிறீங்களா? இந்த மாதம் பிறந்த போதே கிறிஸ்மஸ் வந்தாயிடுச்சுங்க. இருபத்தைந்தாம் தேதி நம்ம கிறிஸ்மஸை முடிக்க போகிறோம். இது இடையில எத்தனை மகிழ்ச்சி பாருங்கள். பாரம்பரிய பாடல்கள், புதிய பாடல்கள், கானா பாடல்கள், எக்கச்சக்கமான பாடல்களினால் இன்றைக்கு நாம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே தான் அந்த வார்த்தையை சொன்னேன், தவற எடுத்துக்கொள்ள வேண்டாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி லூக்கா ரெண்டு பத்திலே நாம் வாசிக்கிறோம். அது என்ன பெரிதான நற்செய்தி என்று பார்க்கும்போது அதே அடுத்த வசனத்தில், இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் ரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிரியமானவர்களே, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷமாகிய ரட்சிப்பை அளிப்பதற்காக இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார் என்பதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்மஸ் பண்டிகை. பெரிதான மகிழ்ச்சி என்னது என்று பார்க்கும்போது அதே இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, அங்கே சீமோன் என்ற நீதி உள்ளவனும் தேவ பக்தி உள்ளவனுமானவன் இஸ்ரவேலின் ஆறுதலுக்காய் காத்திருந்தவன் இயேசுவை ஆலயத்திலே கண்ட மாத்திரத்திலே கைகளில் ஏந்தி கொண்டு உம்முடைய ரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சொல்லி தேவனை சோத்தரித்ததை குறித்து நாம் பார்க்கிறோம். அதே நம்ம பின்னர் முப்பத்தெட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, எண்பத்தி நான்கு வயது நிறைந்த அன்னாள் என்கிற ஒரு தீர்க்கதரிசி ஆலயத்தில் இயேசுவை கண்டு எருசலேமுக்கு மீட்புண்டாக பிறந்தவர் என்று சொல்லி அவரை வாழ்த்தினதை குறித்து நாம் அங்கு பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, எனவே அவரால் நாம் ரட்சிப்படைய வேண்டும். அந்த ரட்சிப்பே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த ரட்சிப்புக்குரிய மகிழ்ச்சி என்கிறது இந்த மாதம் துவங்கி இருபத்தைந்தாம் தேதியோடு கூட முடிகிறது அல்ல. நம்முடைய ஜீவகால பரியந்தம் அந்த மகிழ்ச்சி நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்கிறதுக்காகவும் அந்த மகிழ்ச்சி பிறருக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்கிறதுக்காகவே இயேசு அன்றைக்கு இரட்சகராக பிறந்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த பெரிதான ரட்சிப்பு நம்மில் இருக்கிறதா? அந்த ரட்சிப்பிலே நாம் இன்றைக்கு நிலைத்திருக்கிறோமா? அந்த ரட்சிப்பே நம்முடைய வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்கிறதை நாம் சிந்தித்து தேவனுக்குள்ளாக இந்த நாட்களில் நாம் பண்டிகையில மகிழ்ந்து கொண்டாட வேண்டும். ஒருவேளை உண்மையான மகிழ்ச்சிக்கு ஏற்றதுமான வாழ்க்கை இல்லைன்னு சொன்னால், அந்த பெரிதான ரட்சிப்பை பெற்று வாழ்கிறதுக்காக நம்முடைய வாழ்க்கையின் முறைமைகளை மாற்றி உண்மையான கிறிஸ்மஸ் பண்டிகையினுடைய மகிழ்ச்சியை நாம் தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். உங்கள் நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். இதுவே happy Christmas. God bless you.